பாருங்க, செம்மர செடி சந்தன செடி நாங்கள் தான் நட்டுங்க. இப்போ நாங்களே வந்து கோல் சீவி கோல் குத்தி அப்படியே கவுரு கட்டுறோங்க. செடி நேர் பண்ணுறோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக செம்மர செடிக்கு மட்டும். சந்தன செடிலாம் சின்னதாக இருக்குது. செம்மர செடி நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால நடுறங்க. அதிர் போட்டு அதிர் போட்டு கோல் கூறு பண்ணி நடுறோங்க. நெட்டு கவர் போட்டு கவர் போட்டு கட்டுறேங்க. பாருங்க, ரெண்டு பேரும் அதிர் போட்டு நடுறாங்க. மாமா வந்து பின்னாடி கட்டிட்டு போயிட்டே இருக்கிறாரு. பாருங்க, தாத்தா அதிர் போட்டுக்கிறாரு. பாருங்க, மொத்தமாக 200 செடி இருக்குது. 200 செடியுமே கோல் நடுறாங்க. இப்போ 200 கோல் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க, சவு கோல்.
போதுமா?
பாருங்க, கோல் நட்டுட்டே இருக்குது. லைட்டாக தூறல் வர வந்துருச்சு. அதனால தென்னை மரத்தடியில் உக்காந்துக்கிறேங்க. அவ்வளோதான். இப்போ நட ஆரம்பிப்பேங்க திருப்பியும்.
மழையில் நனைஞ்சும் திருப்பி ஆரம்பிப்போங்க. நாங்கள் வந்து மனுஷனுங்க இல்லை, நாங்கள் வந்து மிருக ஜாதின்னு சொல்லுவோம்.
பாருங்க, இந்த லைன் தான் கோல் போட்டுக்கிறேன். அதெல்லாம் நட்டுட்டாங்க.
ஆட்டுறான் இந்த கோல்.
இன்னும் இந்த மீசுக்கார் வந்து இது இன்னும் சீவுற பின்னாடி தான் எடுத்து போகணும். இன்னும் 3 லைன் இருக்குது.
இன்னும் வந்து 4 லைன் இருக்குது. பாருங்க, மழை இறங்கிருச்சு. அந்த சைடெலாம் ஃபுல் மழை வருது. இப்போ அதுக்குள்ளார நட முடியுதா என்னன்னு தெரில. பாருங்க, நெட்டு கட்டிகிட்டே இருக்கிறேங்க. பாருங்க, நல்லா நேராக போகிற மாதிரி கட்டிட்டு வந்துட்டுருக்குறேங்க. மாமா கட்டுறாரு. ரெண்டு ரெண்டு பேர், ஒரு ஆள் அது போட்டு அப்படியே அதிர் போட்டு அதிர் போட்டு நடுறாங்க. ஒரு ஆள் பின்னாடியே குத்திட்டு போகிறாங்க. மாமா வந்து கட்டிட்டு வந்துட்டுருக்கிறாரு. நாங்கள் தான் இந்த செடியை நட்டோங்க, இந்த கோல் நடுறோங்க. செம்மர செடியோட மட்டும் ஹைட் இருக்கிறதுனால கோல் அதிர் போட்டு அதிர் போட்டு நடுறோங்க. நட்ட பின்னாடி அப்படியே கட்டிட்டு கட்டிட்டு வராங்க, செடி சாயாத மாதிரி.
லேட்டஸ்ட்டாக பேசுகிறேன் சார். எங்கள் அப்பா சூரிய ஒரு நாளைக்கு 3 வேளைக்கு 3 வீட்டில் சோறு திங்கிறாங்க.
வாயா போனான்னா வேலை எவ்வளோ நேரத்துல முடிஞ்சிருக்குன்னு தெரியுமா? வேற மட்டும் தெரியல. நெருங்குமாமா, நெருங்குது மழையெல்லாம். நம்ம ஆளுகளை பார்த்தாவே பயந்துக்கிறான்.
நல்லா குத்திடணும், சரி மரம் வந்து ஆடாத மாதிரி.
செம்மர செடி 7 அடிக்கு 7 அடி ஃபஸ்ட்டு குழி தோண்டி 2.5 அடி குழி தோண்டி அதுக்கு பிறகு செடியை வச்சு அது பார் போட்டுவிட்டு செடி வந்த உடனே ஒரு ஆள் ஒரு 5 அடி ஹைட்டு வந்த உடனே அதுக்கு குச்சி நட்டு செடி வளையாமல் இருக்கிறதுக்கு அதை பாதுகாத்துக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். சைடில் இருக்கிற இந்த சிட்டை களைங்களெல்லாம் கவாத்து பண்ணி வரணும். அப்புறம் கோல் நட்டு அதுக்கு கயிறு கட்டணும் செடி வளையாமல் இருக்கிறதுக்கு. அதன் பிறகு நல்லா சொட்டு நீர் பாசனம் மூலம் தண்ணி நிரப்பி களை இல்லாமல் பாதுகாத்துக்கிட்டு வந்தால் ஒரு 30 ஆண்டுக்கு உள்ளார பயனடையும். நாம் வந்து இப்போ எனக்கு வந்து 50 வயது ஆகின்றது. ஆனால் நான் வந்து பயனடையலைனாலும் என் பேர பிள்ளைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு மகசூல் வந்து கிடைக்கும்.
பாருங்க, செடியை வந்து மரத்தை ஓட்டின மாதிரி நல்லா நேர் பண்ணி கட்டணும். மரத்தை ஓட்டின மாதிரி அப்போ தான் கரெக்டாக கோலுக்கு தகுந்த மாதிரி நல்லா நேராகி வரும். ஒரு செடிக்கு வந்து 2 கவர் போடுறோங்க. கீழே ஒன்று மேலே ஒன்று கரெக்டாக நேர் பண்ணுற மாதிரி. இது வந்து மரத்தை வந்து கொஞ்சம் லூஸாக விட்டு கட்டணும், இல்லைன்னா கொஞ்சம் டைட்டாக வந்துச்சுன்னா வராது. மொத்த வயலையும் சுற்றி காட்டி மொத்த வயலுமே முடிச்சிட்டேங்க. நெட்டு கவுரு போட்டு கட்டி நேர் பண்ணி முடிச்சிட்டேங்க. பாருங்கள், மொத்த வயலுமே கோல் நட்டு முடிச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மழை வர மாதிரி இருக்குது, மழை வந்தாலும் வரும்னு சொல்ல முடியாது.